கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அடுத்த மத்துவராயபுரம் பகுதியில் உள்ள குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அடுத்த மத்துவராயபுரம் கூடுதுறை பகுதியில் அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு புனித ஸ்தலங்களில் இருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு யாக குண்டம் அமைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீரை விநாயகர், குழந்தை வேலாயுத சுவாமி, துர்க்கை அம்மன், சப்த கன்னிமார்கள், கருப்பண்ண சுவாமி, இடும்பன் சுவாமி, அகத்தியர், நவகிரக மூர்த்திகளுக்கு கும்பத்திலும் மற்றும் விமான கோபுரத்திலும் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் மோட்டார் பம்ப் மூலமாக புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் கோவில் நிர்வாகிகள் சோமசுந்தரம், மோகன்குமார், ஆனந்தகுமார், கதிர்வேல், ராமசாமி, நடராஜன், பிரபு, கதிர்வேல், ராஜசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. நம்மளுடைய குழந்தை வேலாயுத சுவாமி கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, மகுடசாமி கவுண்டர் அவர்களின் மகள் பொன்னியம்மாள் அவர்களுடைய கனவில் தோன்றி முருகப்பெருமான் குழந்தை வேலாயுத சுவாமி, நான் இங்க குடிகொண்டிருக்கிறேன், அதனால எனக்கு இங்க கோயில் எழுப்பி வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாளுடைய கனவுல தோன்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய கனவில் தோன்றிய அதே நேரத்தில் இன்னொரு இன்னொரு பக்தருடைய கனவிலும் தோன்றி இங்கு நான் குடிகொண்டிருக்கின்றேன், நீங்கள் இருவரும் சேர்ந்து எங்கள் கோயில் எழுப்புங்கள் என்று சொல்லி சொன்னதாக ஐதீகம் இந்த கோயிலுக்கு. அப்பேற்பட்ட சிறப்புகள் பெற்ற நம்மளுடைய குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயில் வேண்டியோர்க்கு வேண்டிய வரங்களையெல்லாம் அள்ளித்தரும் குழந்தை வேலாயுத சுவாமியாக இங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அதுவும் கூடுதுறையில் நொய்யல் நதிக்கரையில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. இங்கு பல்வேறு நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய திருக்கோயிலில் அறுபடை வீடுகளில் கொண்ட சிற்பங்கள் நம்மளுடைய திருக்கோயில் முன்பாக அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மிகச் சிறப்பாக நான்காவது முறையாக இங்கே திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற்றது. அனைவருக்கும் நன்றிங்க. கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹார விழா எல்லாம் மிகச் சிறப்பாக நம்மளுடைய திருக்கோயிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம், நன்றிங்க.